அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து திருமண நாள் ரகசியம்னு ஒன்று இருக்குது. திருமணத்தோடைய ஒரு ரகசியம் இருக்குது. அப்போ திருமணத்தோடைய ரகசியம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடணும். பெரும்பாலான வாழ்க்கையில் வந்து பெரும்பாலான வாழ்க்கை வந்து என்ன சொன்னான்னா நிம்மதியற்ற தன்மை இருப்பதற்கு காரணம் நாம் திருமணம் முடித்த காலத்தில் சில சரியான முறைமைகளை கடைப்பிடிக்காமல் போனது தான் அந்த கஷ்டத்திற்கு காரணம். அப்போ அந்த கஷ்டத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னாங்கன்னா வந்து மனித வாழ்க்கையில் வந்து இப்போ வந்து விவாக சக்கரம் அப்படின்னு இருக்குது. இது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் அதோடைய கொஞ்சம் அப்டேட் இருக்குது. இந்த அப்டேட் வந்து என்ன சொன்னால் நம்ம வந்து என்ன சொன்னோம்னா பண்ணி கொடுத்துட்டோம்னா இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சில வீடியோக்கள் வந்து திரும்ப வந்த மாதிரி இருக்கும், ஆனால் கெட்டிங் ஒன்றா இருக்கும், கருத்துக்கள் உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் திணிச்சிருக்கும். இதுக்கு நான் வந்து என்ன சொன்னால் தெரிஞ்ச விஷயத்தை திரும்ப வந்து ஃபிட் பண்ணுறதுனால தப்பு கிடையாது. அது மக்கள் தெரிஞ்ச விஷயம் தான். கல்வியை நீங்கள் திரும்ப திரும்ப படிக்கிறதுனால வந்து உங்களுக்கு அறிவு வளரத்தான் செய்யும். இது வந்து கமர்ஷியல் கிடையாது. அப்போ இந்த திருமண நாள் ரகசியத்தில் விவாக சக்கரம், இந்த விவாக சக்கரம் கரசயோகம் இல்லாத நாளில் திருமணம் பண்ணணும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா பெண்ணெல்லாம் பார்த்து நிச்சயம் பண்ணி எல்லாம் செஞ்சு நீட் பண்ணி ஒரு ஆறு மாத கேப்பு இருந்தால் தான் இந்த முகூர்த்தங்களை வந்து நம்ம இலகுவாக செட் பண்ண முடியும். அப்போ கரசயோகம் இல்லாத நாளாக பார்க்கணும். அதற்கடுத்து விவாக சக்கரத்தில் வந்து என்ன சொன்னான்னா பெண்ணுக்கு குறிப்பிட்ட வந்து என்ன சொன்னான்னா பன்னெண்டு நட்சத்திரத்தில் தான் திருமணம் நடக்கணும். அந்த திருமணம் நடக்க நடக்கிற நட்சத்திரம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து அந்த திருமணம் நடக்கிற நட்சத்திரம் முகூர்த்த நல்ல முகூர்த்த நாளாக வரணும். இப்படியெல்லாம் விதி இருக்கிறது. அப்போ இந்த விவாக சக்கரம் எப்படி உருவாக்குறது அப்படின்னா பெண் பிறந்த தமிழ் மாதத்தில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காருன்னு பாருங்க. ஒரு பெண் வந்து ஐப்பசி மாதம் போய் பிறந்திருக்கிறான், சுவாதி நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கிறாருன்னு மொத்தம் ஒம்பது கட்டமாக கீச்சிக்கிடணும், போட்டுக்கிடணும். ஒம்பது கட்டம். அப்போ ஒம்பது கட்டம் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு சதுரம் போட்டு ஊடால ரெண்டு கோடு போடுங்க, இந்த பக்கம் ரெண்டு கோடு போட்டுனா ஒம்பது கட்டம் வந்துடும். அதில் சென்டர் கட்டத்தில் வந்து என்ன சொன்னான்னா பெண் பிறந்த அந்த தமிழ் மாதத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரம், அதான் முதல் நட்சத்திரம். அதுக்கு முன்னாடி அந்த கட்டத்துக்குள்ளே இப்போ வந்து சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சுவாதி நட்சத்திரத்தில் வந்து யார் உட்காந்துருக்காங்கன்னா சூரியன் உட்காந்துருக்காருன்னா அதுக்கு முன்னாடி உள்ள சித்திரை நட்சத்திரத்தை சேர்த்துனா அந்த கட்டம் வந்து உங்களுக்கு வந்து ஒன்றுங்கிறத வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம சுவாதியில் ஆரம்பிக்காமல் சுவாதி சென்டரில் வந்தாலும் நீங்கள் சித்திரை நட்சத்திரத்தை சேர்த்துக்கலாம். அப்போ சித்திரை சுவாதி விசாகம் முதல் கட்டம். ஓகேவா? அதுக்கடுத்து ரெண்டாவது கட்டம். ரெண்டாவது கட்டம்னா அடுத்த கட்டம். அப்போ அடுத்த கட்டம் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து முதல்ல வந்து என்ன சொன்னால் சித்திரை சுவாதி விசாகம் மூணாச்சா, அனுசம் கேட்டை மூலம், அது வந்து ரெண்டாவது கட்டம். அடுத்த கட்டம் மூணாவது கீழே இறங்கிடும். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சித்திரை சுவாதி விசாகம் அனுசம் கேட்டை மூலம், மூணாவது கட்டத்தில் பூராடம் உத்திராடம் திருவோணம், மூணாவது கட்டம் நிரம்பி போச்சு. நாலாவது கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து முதல் கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சித்திரை சுவாதி விசாகம் அனுசம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம். அதற்கடுத்து நாலாவது கட்டத்தில் அவிட்டம் சதயம் புரட்டாதி. சரியா? அஞ்சாவது கட்டத்தில் உத்திரட்டாதி ரேவதி அசுவதி. ஆறாவது கட்டத்தில் பரணி கார்த்திகை ரோகிணி. ஏழாவது கட்டத்தில் மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம். எட்டாவது கட்டத்தில் பூசம் ஆயில்யம் மகம். ஒன்பதாவது கட்டத்தில் பூரம் உத்திரம் அஸ்தம். ஓகேவா? அப்போ ஒம்பத்தி மூணு இருபத்தேழு நட்சத்திரம் வந்து நிரம்பி போச்சு. இப்படி தான் எடுக்கணும். நீங்கள் கூகுளில் தட்டி பாருங்கள், நீங்கள் வந்து என்ன சொன்னேன்னா இதை விட தெளிவாக புரிஞ்சுக்கலாம். நான் தெளிவாக மேக்ஸிமம் சொல்லிட்டேன். அப்போ என்ன சொல்கிறேன்னா முதல் கட்டத்தில் வந்து இருக்கின்ற நட்சத்திரங்கள் திருமணத்திற்கு ஆகாது. ரெண்டாவது கட்டம் ஓகே, மூணாவது கட்டம் ஆகாது, நாலாவது கட்டம் ஆகாது, அஞ்சாவது கட்டம் ஓகே. அப்போ ரெண்டாவது கட்டம் அஞ்சாவது கட்டம் ஓகே, ஆறாவது கட்டம் நோ, ஏழாவது கட்டம் நோ, எட்டாவது கட்டம் ஓகே, ஒன்பதாவது கட்டம் ஓகே. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ரெண்டாவது கட்டத்தில் இருக்கிற மூன்று நட்சத்திரங்கள், ஐந்தாவது கட்டத்தில் இருக்கிற மூணு நட்சத்திரங்கள், எட்டாவது கட்டத்தில் இருக்கிற மூணு நட்சத்திரங்கள், ஒன்பதாவது கட்டத்தில் இருக்கிற மூன்று நட்சத்திரங்கள் விவாகத்திற்கு இந்த பெண்ணுக்கு ஏற்றது. விவாக சக்கரம் என்பதை பெண்ணுக்குத்தான் பார்க்கணும். ஏன்னா அவர்களுக்கு தான் விவாகம் என்பது என்ன சொன்னான்னா சந்தோஷமான விஷயம். ஒரு திருமணத்தில் வந்து அதிகமாக சந்தோஷப்பட்டு வாழ்க்கையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வரக்கூடிய ஒரு யார் வருவான்னா பெண்ணு தான் வருவாள். அவ பெண்ணு அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆணுக்கு வந்து என்ன சொன்னால் எப்படி வேணாலும் இருப்பான், ஆண் எப்படி வேணாலும் இருப்பான்.
ஆனால் பெண்ணு எப்படி வேணாலும் இருக்க முடியாது என்பதை சில விதி கோட்பாடுகளை வந்து முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் திருமணம் என்பது பெண்ணுக்கே உரித்தானது. பெண்ணுடைய நட்சத்திரத்திற்கு தான் ஆணுக்கு பொருத்தம் பார்க்கிறார்களே, ஆணுடைய நட்சத்திரத்துக்கு பொருத்தம் பார்ப்பதே கிடையாது. இந்த பெண்ணுக்கு இந்த பையன் பொருந்துவானா அப்படிங்கிறது தான். அப்போ விவாக சக்கரம் என்பது இப்போ உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும். இந்த விவாக சக்கரத்தை பொறுத்தவரை இது சாதாரணமான விஷயமா நீங்கள் எடுத்துக்கிட்டு எல்லோரும் இருக்கீங்க. இன்றைக்கி பெரிய போராட்டத்துக்கு காரணம்லாம் என்ன காரணம்? இந்த விவாக சக்கரத்தை சரியாக பார்க்காமலும் கசர யோகம் கசர யோகம் பார்க்கலை. கசர யோகம் என்பது என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு கொடூரமான யோகம். ஒருத்தனை போய் கசர யோகத்தில் வந்து விளங்க மாட்டேன்னு சொல்லியாச்சுன்னா அவன் நல்லா வந்துடுவான். ஒருத்தனை போய் வந்து கசர யோகம் ஓடிக்கொண்டிருக்கிற நாளில் வந்து ஒரு கோயிலில் போய் அவன் நல்லா இருக்கணும்னு சொன்னீங்கன்னா விளங்காமல் போயிடுவான். அதாவது வந்து கிளாக்கை ஆன்டி கிளாக் வைஸ் ஆக்கும், ஆன்டி கிளாக் வைஸை கிளாக் ஆக்கிடும். இதுதான் கசர யோகம். இந்த ரெண்டும் விவாக சக்கரத்தில் எப்படி இருந்தாலும் பன்னெண்டு நட்சத்திரத்துக்குள்ளே நமக்கு ஒரு நட்சத்திரம் வந்து செலெக்ஷன் பண்ண முடியும். அதே சமயத்தில் அந்த நாளும் கசர யோகம் இல்லாமல் இருக்க இருக்கணும். சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து மூணாவது நட்சத்திரம் ஆகாது, நாலாவது நட்சத்திரம் ஆகாது, அஞ்சாவது நட்சத்திரம் ஆகாது, ஒன்பதாவது நட்சத்திரம் ஆகாது. அதே மாதிரி சூரியன் நின்ற நட்சத்திரத்திலேருந்து என்ன சொல்லணும், ஒம்போதுக்கு மேலே போச்சு அப்படின்னா அதை கணக்கெடுத்துக்கணும். ஒம்போதால் வகு ஒன்பதால் வகுக்கணும். அப்போ எப்படி பார்த்தாலும் நம்ம வந்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு வந்தாலும் ஒம்போதால் வகுத்தது போக மூணு நாலு அஞ்சு ஒம்பது வந்தால் அது கசர யோகம். அந்த யோகம் வந்து என்ன சொன்னோன்னா நாசத்தை கொடுக்கக்கூடியது. அந்த நாளில் வந்து மங்களத்தை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூத்திரம் சொல்லியிருக்கு. அது உண்மையான ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை தான். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து விவாக சக்கரம், இதுதான் திருமணத்தை. இப்போ இப்படி வந்து என்ன சொல்கிறேன், நாங்கள் வந்து பொருத்தம் இல்லாத நாளில் வந்து நாங்கள் வந்து திருமணம் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப வந்து என்ன சொல்ல உங்களுடைய மனைவியுடைய விவாக சக்கரத்தை போடுங்க. அதில் வந்து என்ன சொல்ல பன்னிரெண்டு நட்சத்திரம் வந்து ரெண்டாவது கட்டத்துலேயும், அதுக்கடுத்து அஞ்சாவது கட்டம், எட்டாவது கட்டம், ஒன்பதாவது கட்டத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை பாருங்கள். திரும்ப வந்து என்ன சொல்லணும்னா ஒரு முகூர்த்த நாள் குறித்து வந்து சார் அன்னைக்கு கசர யோகம் இல்லாத நாளாக பார்த்து மருதாளி ஒரு சாதாரண வீட்டில் விளக்கு பொருத்தி புது உடை எடுத்து புது உடை எடுத்து நல்லா குளித்து குளித்து நல்லா நீட் பண்ணி என்ன சொல்கிறேன்னா சந்தோஷமாக மருதாளி கட்டுங்கள். மருதாளி கட்டி நீங்கள் வந்து ஒரு புதுமண தம்பதிகள் மாதிரி வந்து வாழ்க்கையை வந்து அன்றிலிருந்து ஆரம்பியுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து மாறும், உறுதியாக மாறும். இது எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு பேரே நமக்கு சரியாக இல்லை, நட்சத்திரங்கள் சரியாக நமக்கு விழுகலை அப்படின்னா யாப்பியம் என்று சொல்ல ஒன்று இருக்கிறது. யாப்பியம்னா என்னது?
பேரை நம்ம எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம்ல. நம்ம இஷ்டத்துக்கு பேர் வைக்கக்கூடிய ஒரு முறை ஒன்று இருக்குது. எனக்கு இந்த பேர் தான், நான் இப்படி தான் வைப்பேன், எனக்கு தான் பிடிக்கும் அப்படின்னா யாரும் ஒன்றும் கேட்க முடியாது. அப்போ சந்திரனை ஒரு இடத்துல தூக்கி வைக்கலாம். நம்ம நினைச்ச இடத்துல சந்திரனை தூக்கி வைக்க முடியும். ஆனால் நட்சத்திரம் பிறந்தாச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, லக்கணத்தை ஒன்றும் பண்ண முடியாது, ராசியை ஒன்றும் பண்ண முடியாது, எதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது. யாப்பியம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை இப்போ பேர் மாற்றிருக்கோம்னா என்ன சொன்னா, அது வந்து எனக்கு இஷ்டப்பட்ட இடத்துல அந்த சந்திரன் உட்காரணும், அது என்னுடைய லக்கணத்துக்கு சரியாக இருக்கணும், அது என்னுடைய லக்கணத்துக்கு சரியாக இருக்கணும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த மாதிரி வைத்து கொள்ளும்போது அதற்கு பெயர் வந்து என்ன சொன்னால் யாப்பியம் என்று பெயர். அப்போ ஜோதிட சித்தாந்தத்தில் ஒவ்வொரு தோல்விகளையும் சரி கட்டுவதற்கு, எல்லா கிரகங்களையும் சரி கட்டுவதற்கு வழி இருக்கிறது, ராகுகேதுகளை சரி கட்டுவதற்கு வழி இருக்குது, பேரை சரி பண்ணுறதுக்கு எல்லாம் வழி இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு புத்தி சந்தர்ப்பங்கள் வேண்டும். அதனால் திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து இவ்வளவு சரி, இனிமேல் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரிலாம் பார்த்து கொஞ்சம் கால அளவுகளை நீட்டித்து ஒரு ஆறு மாதம் கேப் இருக்கிறம்போது இதெல்லாம் கரெக்ட் பண்ணி செட் பண்ணி மண்டபம் பார்த்து நீட் பண்ணுவதற்குண்டான வழிகள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு தடவை நீங்கள் வந்து என்ன சார் பார்த்து பருவி செஞ்சிட்டிங்கன்னா ஐம்பது திருமண நாள்களை அழகாக கொண்டாடலாம். அழகான புத்திர புத்திரிகள் பிறப்பாங்க, செல்வம் செல்வாக்கோடு வாழலாம். இதெல்லாம் ஜோதிடத்தில் மறைக்கப்பட்ட நிகழ்வுகள். காலம் வந்து என்ன சொல்கிறான்னா நிறையா கஷ்டங்கள் வந்த பிறகு தேட ஆரம்பிக்கிறோம், இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா, அதெல்லாம் தேடி எடுத்தது தான். முப்பது வருஷத்துக்கு முன்னாலே யாரும் விவாக சக்கரத்தை பற்றி பேசவே இல்லை. என் கல்யாண காலத்தில் வந்து விவாக சக்கரத்தை பற்றி பேசவே இல்லை. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, விவாக சக்கரத்தை பற்றி பேசும்போது ஆண்டவன் புண்ணியத்தில் அந்த விவாக சக்கரம் நமக்கு நல்லபடியாக அமைஞ்சிருச்சு. ரெண்டாவது என்ன சார், க கரசை உலகம் இல்லாத நினச்சி அதெல்லாம் லக்கு இல்லைன்னா எத்தனையோ குளறுபடிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வந்திருக்கும். எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய குலதெய்வமும் நம்ம முன்னோர்கள் தான் காரணம் என்பது சாஸ்திர விதி. அதனால் இதையும் பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.